எல்லாம் வல்ல சிவபரம்பரையின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். முருகப்பெருமானால் அடியெடுத்து கொடுக்கப்பட்டு கச்சியப்ப சிவாச்சாரியாரால் 10,345 தமிழ் பாடல்களாக பாடப்பெற்ற கந்த புராணத்தோடைய உரைநடையை இதுகாரம் விளக்கி வருகிறேன். கிட்டத்தட்ட கந்த புராணம் முழுவதற்கும் ஒரு 155 பதிவுகள் இருக்கும். 70 மணி நேரம் கிட்டத்தட்ட அந்த உரைநடையை படைத்து பதிவு செய்திருக்கிறேன். தேவையான இடங்களிலே சில சில சிறு விளக்கங்களை கொடுத்து அப்படி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏன் இதை பதிவு செய்திருக்கிறேன் என்றால், கந்த புராணத்தை ஒரு சிவனடியாராக இருக்கட்டும், முருகப்பெருமானாக அடியாராக இருக்கட்டும், முருகப்பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் பேதமே இல்லை என்று உணர்ந்த சிவனடியாராக இருக்கட்டும், கோடிக்கணக்காக கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஒரு 10 கோடி பேர் சிவ வழிபாட்டு சேர்ந்த மக்கள் தொகை இருக்கும் குறைந்தபட்சம். அதாவது தனியாக ஒரு செம்மையான சிவ வழிபாடு, அதாவது திருமுறைகள் உள்பட தமிழில் உள்ள சாஸ்திரங்கள் உள்பட கற்றவர்களை நான் சொல்கிறேன். நமது இந்திய நாட்டின் பிற பகுதிகளையோ பிற மொழி பேசுபவர்களையோ வெளிநாட்டில் வாழ்பவர்களையோ நாம் பிற மொழி பேசுபவர்களை கணக்கீடு இல்லாமல் ஒரு 10 கோடி பேராவது இருப்பார்கள். எல்லோருக்கும் இந்த உரைநடை போய் கிடைக்காது. இதனால் முருகப்பெருமானால் அடி எடுத்து கொடுக்கப்பட்டு கச்சியப்ப சிவாச்சாரியாரால் 10,345 பாடல்களாக பாடிய ஒரு அற்புத கொடை நமக்கு முருகப்பெருமான் திருவருளால் கிடைத்த, தமிழர்களுக்கு கிடைத்த கொடை. சிவத்தை சிவபரத்துவத்தை உணர்த்தக்கூடிய ஒரே நூல். இதை படிக்காமல் தன்னை சிவனடியார் என்று சொல்லிக் கொள்வதும் முருகப்பெருமானுடைய பக்தர் என்று சொல்லிக் கொள்வதும் அது ஏற்புடையதில்லை. இதை நான் இதில் படித்த பிறகு உணர்வார்கள். படிக்காமல் நான் என்ன இப்படி பேசுகிறார்களே என்று நினைப்பார்கள். படித்த பிறகுதான் எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம் என்ற ஒரு உணர்வு வரும். அவ்வளவு ஞானம், வேதங்கள், உபநிடதங்கள், சிவாகமங்களை விரித்துரைக்கும் சாஸ்திரங்கள், சாஸ்திர நூல்கள், நமது வேதத்தின் பயனாக இருக்கக்கூடிய வேதத்தின் சாரமாக ஆச்சாரியர்கள் வழி பெருமானை வெளிப்படுத்திய நமது சைவ திருமுறையில் எல்லாவற்றிலும் கண்ட கருத்துக்களை எல்லாம் அப்படியே செயலாக்க வடிவமாக பல்வேறு பாத்திரங்களை படித்து செயல்படச் செய்து அந்த ஞானத்தை உணர்த்தும் முறைமையிலே எளிய உயிர்களும் பற்றும்படி பெருமானே சிவபெருமானே நிகழ்த்திய நாடகம் இது. அப்போ எல்லா வரலாறுகளையும் உள்ளடக்கியது இந்த கந்த புராணம். அதனால் இதை கற்க வேண்டும். இப்பொழுது இறுதி பாகமாகிய வள்ளி திருமண படலத்தை நான்காக பிரித்து முதல் 2 பாகம் பிரித்து இப்போது மூன்றாவது பகுதி வரலாறு நாம் பார்த்திருக்கிறோம். நம்பிராஜன் என்ற ஒரு வேட்டுவ குல மன்னனுக்கு வள்ளி நாயகி அங்கே வள்ளிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்திலே குழந்தையாக கிடைக்க அவளை ஏற்று வளர்த்து திணைப்புணம் காவல் செய்ய அனுப்பிய பிறகு முருகப்பெருமான் வந்து அவளோடு பல திருவிளையாடல்களை எல்லாம் செய்து ஒரு மானுட நிலைக்கு வந்து மானுட உணர்ச்சிகள்லாம் எப்படி இருக்குமோ அப்படி அந்த காதலை வந்து வெளிப்படுத்தி கற்பு மனம் களவு மனம் என்பார்கள். இதில் களவு மனமாக அவளை கொண்டு அவரை அடைந்ததையும், அப்புறம் பிறகு நம்பிராஜன் அந்த வேடுவர்கள் எல்லாம் அவரிடம் முரண்பட்டு போருக்கு வந்ததையும் அவர்களை எல்லாம் இறக்கச் செய்து முன்பு உயிர்க்கச் செய்த அந்த வரலாறையும், பிறகு அவர்களெல்லாம் வேண்டிக் கொண்டபடி எங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் வள்ளியை மனம் புரிந்து அருள வேண்டும் என்று கேட்க அந்த திருமணம் நடக்கக்கூடிய ஒரு பகுதி அதை ஏற்றுக்கொண்டு இப்பொழுது முருகப்பெருமான் நாரதரோடு வள்ளியோடு சேர்ந்து அந்த சிற்றூருக்கு போகிறார். அதிலிருந்து இந்த மூன்றாவது பகுதி, இதில் தான் இந்த திருமணம் இருக்கிறது. அன்பர்கள் முழுவதுமாக கேட்க வேண்டும், தடை இல்லாமல் முழுவதுமாக கேட்க வேண்டும். ஒரு 20 நிமிடத்துக்குள் தான் ஆகும் என்று நினைக்கிறேன். நான் இப்பொழுது தொடங்கிறேன். இப்பொழுது என்னென்னா, நம்பிராஜனும் அந்த வேட்டூர் குல சார்பாகவே எங்களுக்கு இல்லை என்றால் ஒரு அபகீர்த்தி வந்துவிடும், எங்கள் பெண்ணை நீங்கள் இப்படியே கொண்டு போனால் முறையாக திருமணம் செய்து கொண்டு போனால், ஏன்னா வேடவர்களுக்கெல்லாம் அங்கே வந்து தெய்வம் முருகப்பெருமான் தானே, அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி. தமது இனத்தைச் சேர்ந்த நமது பெண்ணை இந்த முருகப்பெருமான், இவ்வளோ பெரிய முருகப்பெருமான் வந்து திருமணம் செய்து கொள்ளார்கள் என்றால் எப்படி வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்கும், அந்த மகிழ்ச்சியை அடைகிறார்கள். அப்படி அவன் சொன்ன உடனே அப்படி வந்து தனது மாதுளன்னா மாமா, அதாவது நம்பிராஜன் முதலாயினோர் அவரை வந்து வள்ளியை அழைத்து வந்து அங்கே அவர்களுடைய ஊரிலே திருமணம் செய்து செல்ல வேண்டும், அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர்கள் வேண்டிய பிறகு அந்த மணமொழிக்கு இவ்வாறு மணம் செய்ய வேண்டும் என்ற அந்த மொழிக்கு சுப்பிரமணிய கடவுள் இசைந்து அவர்கள் சொன்னதற்கு உடன்படுகிறார். அதுதானே நியாயம். இசைந்து அவர்களுக்கு பெருங்கருணை செய்து வள்ளி நாயகியாரையும் அழைத்து கொண்டு நாரத முனிவரோடு அச்சோலையை நீங்கி, அங்கே ஒரு சோலையிலே இந்த நிகழ்வுகள் நடக்கின்றன. திருவடி தாமரைகள் நோவ சிற்றூரை அடைந்தார். அந்த வள்ளிமலை அவ்வளவு முக்கியம். முருகப்பெருமான் திருவடியை வந்து பட்ட இடம், வள்ளி தேவியாரோட திருவடி பட்ட இடம், நாரத முனிவராக இருக்கட்டும் பல முனிவர்களாக இருக்கட்டும் எல்லோருடைய திருவடிகளும் பற்ற இடம். அந்த ஊருக்கு அங்கே பெருமான் வந்திருக்கிறார், பெருமாட்டியோடு வந்திருக்கிறார். விஷ்ணு, பிரம்ம விஷ்ணு இந்திராதி தேவர்கள் எல்லாம் அங்கே இந்த திருமணத்தை வந்து காண வந்து போயிருக்கிறார். அவ்வளவு ஒரு பெருமைக்கு உரிய மலை. வள்ளிமலையை பார்க்காதவர்கள் வாழ்வில் ஒரு முறையாக பார்க்க வேண்டும். ரொம்ப முதுமையானால் பார்க்க முடியாது. கூடியவரை 50 வயதுக்கு உள்ளாகவே அதை பார்க்க வேண்டும் என்று அன்பர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
அச்சோலையை நீங்கி திருவடி தாமரைகள் நோவ சிற்றூரை அடைந்தார். சிற்றூருங்கிறது நம்பிராஜனுடைய ஊர், வள்ளி அங்கே வளர்ந்த ஊர். வள்ளி நாயகருடைய தந்தையும் சுற்றத்தார்களும் மனமகிழ்ந்து முருகக் கடவுளோடு கூட சென்று சிற்றூரில் உள்ளோரை நோக்கி, அங்கே ஊரில் போய் எல்லாருடையும் இந்த நடந்த செய்திகளையெல்லாம் சொல்கிறார். நமது குலதெய்வமாகிய கந்தசுவாமியை நம் பெண்ணை கவர்ந்தார். யார் நம்ம பெண்ணை கடத்தி கொண்டு போனார் நள்ளிரவில்? நமது குலதெய்வமாகிய கந்தசுவாமி. அவர் நமது வேண்டுகோளின்படி அவளை மணம் செய்யவும் உடன்பட்டு வந்தார். இது நிகழ்ந்தது என்றார்கள். அதனை கேட்ட சுற்றூரில் உள்ளோர்கள் முன்பு தம் மனத்தில் உண்டாகிய கோபமும் நாணமும் நீங்கி, யாரோ கடத்தி போயிட்டான் என்று அப்படி ஒரு அஞ்சி கோபத்தோடு இருந்தார்கள். மகிழ்ச்சி உண்டாக நின்றார்கள். வேட்டுவராசன் சுப்பிரமணிய கடவுளையும் வள்ளி நாயகியாரையும் தமது மனையில் அழைத்து கொண்டு வந்து புலித்தோல் ஆசனத்தின் மீது வீற்றிருக்கச் செய்தான். அவனுக்கு அதுதான் உயர்வான ஆசனம். அப்பொழுது ஆறுமுகக் கடவுள் தமது திருமருங்கில் இருந்த வள்ளி நாயகியாரை அருளோடு நோக்க அவருக்கு வேட்டுவ கோலம் நீங்கி பழைய தெய்வ கோலம் முழுதும் வந்து பொருந்திற்று. அந்த பழைய தெய்வ கோலம் இந்திரனோட அங்கே திருமாலின் மகளாக இருந்தார் அல்லவா, அந்த கோலம் நீங்கி பழைய தெய்வ கோலம் முழுதும் ஒருங்கே வந்து பொருந்திற்று. வேட்டுவராசனாகிய நம்பியும் சுற்றத்தாரும் நற்றாயும் செவிலித்தாயும் தோழியும் மற்ற பெண்களும் வள்ளி நாயகியாருடைய தெய்வ கோலத்தை நோக்கி அவங்க ஆச்சரியப்படுறாங்க. நம்மோட இவ்வளவு காலம் வளர்ந்தாவே எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இவள் எங்களிடத்தில் வந்தது நாம் செய்த பெருந்தவம் பயனே என்றார்கள். அந்த சுப முகூர்த்தத்தில் வேட்டுவராசன் சுப்பிரமணிய கடவுளுடைய திருக்கரத்தில் வள்ளி நாயகியாருடைய திருக்கரத்தை வைத்து, நம்முடைய தவப்பயனாய் வந்த குமரியை அன்பினால் இன்று உமக்கு மணம் செய்து தந்தேன், ஏற்றுக்கொள்ளும் என்று தாரதத்தம் செய்தான். அந்த முறைப்படி விதிப்படி செய்கிறான். அப்பொழுது நாரத முனிவர் ஆறுமுக கடவுளுடைய பணியினால் ஆணையின்படி அக்னியையும் மற்ற உபகரணங்களையும் வருவித்து வேத விதிப்படி திருமணச் சடங்கை இயற்றினால். இது 200வது பாடல் வள்ளியம்மை திருமண படலத்தில் அன்பர்கள் இதெல்லாம் நோக்கி சிந்திக்க வேண்டும். 200வது பாடல். நற்றவம் இயற்றும் தொல்சீர் நாரதன், நற்றவ தவத்தை இயற்றக்கூடிய தொன்மையான சீர்களை உடைய நாரதன் அணையகாலை அப்பொழுது கொற்றமது உடைய வேலோன், அந்த வெற்றி உடைய வேலவர் இருக்கிறாரு, அவர் குறிப்பினால் அவர் அவனை பார்த்து அப்படி பார்த்தோன்னா அந்த முறைப்படி அந்த வேத விதிப்படி இந்த சடங்குகளை செய்ய என்று சொல்கிறார். அங்கியோடு மற்றுள்ள கலனும் தந்து வதுவையின் சடங்கு நாடி, அந்த திருமணத்துக்கு உரிய சடங்குகள்லாம் இருக்கின்றன அல்லவா, அவைகளெல்லாம் நாடி அற்றமது அடையாவன்னு எந்த குறையும் அது இல்லாமல் அருமறை விதியால் செய்தான். வேத நூல்களிலே விதிக்கப்பட்ட சுப திருமண சடங்குகளுக்கு விதிக்கப்பட்ட நூல்களின் முறைமைப்படி அதை செய்து முடித்தார் என்பது 200வது பாடல் வள்ளியம்மை திருமண படலத்தில்.
அப்படி வந்து இயற்றினார். அந்த வேளையில் தேவாதி தேவராகிய சிவபெருமான் அரி பிரம்ம இந்திராதி தேவர்களும் பிறரும் சூழ உமாதேவி சமேதராய் ஆகாயத்தில் எழுந்தருளி வந்து நின்று சுப்பிரமணிய கடவுள் வள்ளி நாயகியாரை திருமணம் செய்யும் தன்மையை முழுதும் பார்த்து தன்னலி புரிந்து கருணை புரிந்து நிற்கிறார். யாருக்கும் தெரியாது, சுப்பிரமணிய கடவுளுக்கு தான் தெரியும், வள்ளிக்கு தெரியுமான்னு தெரியல. விஷ்ணு முதலிய தேவர்கள் மகிழ்ந்து பூமழைகளை சொரிந்து முருகக் கடவுளை அஞ்சலித்து துதித்து ஆர்த்தார்கள். ஆறுமுகக் கடவுள் அதனை நோக்கி சிற்றூரில் உள்ளார் சிறிதும் உணரா வண்ணம், யாரும் அறியா வண்ணம் சிவபெருமானையும் உமாதேவியாரையும் தொழுது மற்ற அரி பிரமேந்திராதி தேவர்களுக்கும் தனித்தனி அருள் புரிந்தார். அப்பொழுது பார்வதி பாகவராகிய பரமசிவன் பிரம்ம விஷ்ணு முதலியாகிய தேவர்களோடு மறைந்து அருளினார். நாரத முனிவர் தாம் இயற்றிய திருமணச் சடங்கு முற்று பெறுதலும் வள்ளி நாயகியாரையும் முருகக் கடவுளையும் வணங்கி துதித்தார். மாதுளனாகிய மாமா நம்பி அவ் இருவர் திருமண கோலத்தையும் தரிசித்து இக்கண்களால் அடையற்பாலனவாகிய பயன்கள் எல்லாவற்றையும் இன்றே ஒருங்கே பெற்றேன் என்றான். கண்களால் நான் கண் பெற்ற பயன் என்னன்னா, இந்த வள்ளி நாயகியார் சுப்பிரமணிய கடவுள் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய திருக்கோலத்தை நேரடியாக பார்த்தேனே, அந்த பயனை நான் அடைந்து விட்டேன். தான் நமக்கு எதற்குன்னா, ஆலயங்களிலே பெருமானுக்கும் பெருமாட்டிக்கையாக இருக்கட்டும், அதே போல் முருகப்பெருமானுடைய திருமணமாக இருக்கட்டும், அதெல்லாம் நாம் வந்து போய் அங்கே அது வந்து கலந்து கொள்ள வேண்டும். நேரடியாக நடப்பதை பார்ப்பது போல் வந்து பாவித்து அதோடு நாம் ஒருங்கே இணைய வேண்டும். அப்பொழுது தான் அந்த வாழ்வியல் தடைகள்லாம் ஏற்படாமல் எல்லா மங்கள காரியங்கள்லாம் இருக்கு இல்லையா, ஒவ்வொரு இல்லத்துலையும் எல்லாம் சிறப்பாக நடைபெறும், வாழ்வும் செம்மையுறும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் எனக்கு கண்கள் இந்த பிறவியில் கிடைத்த பயன் இதுதான். ஏன் முருகப்பெருமானும் வள்ளி அம்மையும் திருமணம் செய்யக்கூடிய அந்த திருக்கோலத்தை கண்டேனே, அதுதான் என்னுடைய கண் பெற்ற பயன் என்று அவன் வந்து சொல்கிறான். அதாவது ஒரு பாத்திரத்தின் மூலம் ஞானத்தை புகட்டும் முறைமை இது. அவனுடைய மகிழ்ச்சியை யார் இவ்வளவு என்று சொல்லற்பாளர்? வேட்டுவ பெண்கள் அவங்க சொல்கிறாங்க, நமது மருமகரும் அவங்களுக்கெல்லாம் மருமகன் ஆயிட்டார்ல, வள்ளி நாயகியும் இன்று போல் என்றும் வாழ்க என்று ஆசிகளை சொல்லி தூய மலரையும் அருகையும் சேர்த்தார்கள். வேட்டுவர்கள் செந்தினை மாவையும் தேனையும் இனிய கனிகளையும் காய்களையும் கிழங்குகளையும் பிறவற்றையும் தேக்கிலை ஆகிய கல்லைகள் படைத்து, கல்லை என்றால் இந்த இலையே அந்த ஒரு சின்ன முள்ளால் வந்து தொடுக்கிறது, அந்த ஈர்க்கு குச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அதால் கூட குத்தி தொடுத்து ஒரு கிண்ணம் போலாக்கி அதில் வைத்து கொடுப்பது. கண்ணப்ப நாயனார் புராணத்தில் அது அவர் அப்படி எடுத்துகிட்டு போவார், அதில் அங்கே வரும். வள்ளி நாயகியாரும் நீரும் இவற்றை அன்போடு உட்கொண்டருளும் என்று வேடுவர்கள்லாம் அன்போடு கொடுக்குறாங்க. இவன் என்னடா வேடுவன் கொடுக்குறான், அதை நான் உண்பதான்னு சாமியை செய்யலை. அது அந்த இடத்துல அதை பார்க்கணும். அதெல்லாம் என்று பிரார்த்திக்க அவர் இருவரும் அருள் புரிந்து அச்சிற்றுண்டிகளை நிவேதனம் கொண்டருளினர், உண்டருளினார்கள். அவர்களுக்கு நேராக உண்டருளினார்கள். அவர்கள் நிவேதனம் செய்தமை விஷ்ணு முதலாகிய தேவர்கள் மாட்டும் முனிவர்கள் மாட்டும் மற்ற சராசரங்கள் மாட்டும் எவ்விடத்தும் வியாபித்தது. இதில் என்ன ஒரு கருத்து நமக்குன்னா, சிவபெருமான் தான் வேள்வியோட தலைவர், வேதத்தோட முதல்வர், வேதத்தோட பொருள் அவர் தான், வேதங்களை படைத்தவரும் அவர் தான், வேதங்களாலையும் எட்ட முடியாத பரபிரம்மமும் அவர் தான், வேள்விக்குரிய நாயகன் அவர் தான். அவரை நோக்கி வந்து தலைவராக வைத்து வேள்வி சேர்ந்தால் அந்த சராசரங்களில் உள்ள சிறு அணு துகள் அளவுக்கு இருக்கக்கூடிய உயிர்கள் முதல் யானை ஈராக எல்லா உயிர்களுக்கும் போய் சென்றடையும். தனியாக யாரையோ ஒருத்தரை வந்து புதுசாக உருவாக்கி அவரை மகான் இவரை மகான்னு வந்து வேள்வி செஞ்சால் அந்த எல்லையோடு தான் நின்று விடும், அந்த வேள்வியும் தீயதாகி விடுங்கிற ஒரு கருத்து. ஏன்னா பரமசிவம் வேற இல்லை, சுப்பிரமணிய கடவுள் வேற இல்லை. சுப்பிரமணிய கடவுளுக்கு நிவேதனம் செய்தார்கள் என்றால் அது உலக உயிர்கள் அத்தனை பேருக்கு அங்கே போய் சேர்ந்திருக்கிறது என்ற ஒரு ஞானத்தை நாம் இதன் மூலம் புரிந்து கொள்ள வேண்டும். அதன்பின் ஆறுமுக கடவுள் எழுந்து நின்று வேட்டுவராசனை நோக்கி சொல்றார், யாம் வள்ளி நாயகியோடு திருத்தணி மலையில் சென்று இனிது வீற்றிருப்போம் என்னலும். அவன் நன்றென்று அதற்கு உடன்பட்டான். நற்றாயும் செவிலித்தாயும் பாங்கியும் வள்ளி நாயகியாரை நோக்கி, உன்னுடைய நாயகருக்கு பின்னே செல்கின்றனையா, இது நன்று என்று அன்போடு, ஓ நாயகரோட கிளம்பிட்டியா, புருஷனோட கிளம்பிட்டியான்னு இப்படிலாம் இங்கெல்லாம் வந்து நகைக்கும்படி பேசுவார்கள் இல்லையா, எள்ளி நகையாடுதல்னு. புருஷனோட எங்களெல்லாம் விட்டுட்டு கிளம்பிட்டியா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல, இது நன்றி என்று அன்போடு அவரை தழுவி பல ஆசிகளை சொன்னார்கள். அவர் முருகக் கடவுளோடு உடன் செல்லுதற்கு துணிந்தார். அக்கடவுள் வள்ளி நாயகியாரோடு வேட்டுவராசனுடைய வீட்டை நீங்கி இங்கே இருக்குது என்று கூறி, அந்த பின்தொடர்ந்த 14 அடி வரலாம் ஒரு பெரியவர்கள் போனால் நம்ம வீட்டில் இருந்தது பின்தொடர்ந்து வந்து அனுப்பணுன்ற ஒரு மரபு இருக்கிறது அல்லவா, ஒரு மரியாதை இருக்குது இல்லையா, அதே போல் அவன் பின்தொடர்ந்து வர நீ இங்கேயே இரு என்று சொல்லிட்டு அவனை அங்கே நிறுத்தி வள்ளி நாயகியாரும் தாமுமாய் வள்ளி மலையை நீங்கி ஆகாய வழி கொண்டு சென்று திருத்தணி மலையை அடைந்து முன்னே தெய்வதச்சனால் அமைக்கப்பட்ட கோயிலில் புகுந்து இவ்வுலகத்து உயிர்கள் யாவும் உய்யும்படி அவ அம்மையாரோடு அங்கு வீற்றிருந்தார் என்று சொல்லி, எதற்காக வீற்றிருக்கிறார்? இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உயிர்களும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், சிவத்தை நோக்கி பயணிக்க வேண்டும், இந்த பொய்மாயை பெருங்கடலில் வந்து வீழ்ந்து அழைப்புறாது அவர்களெல்லாம் உய்ய வேண்டும் என்ற கருணையோடு அங்கே வள்ளி திருத்தணி மலையிலே வீற்றிருக்கிறார். அடுத்து தொடர்ந்து அடுத்த இறுதி பகுதியாக இந்த திருத்தணி மலையோட புகழையெல்லாம் சொல்லி நிறைவு செய்கிறேன் என்று சொல்லி, இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களும் விளையப்பெற வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.